ஹைதராபாத் எம்பி ஓவைசி அசாதுதீன் பல்வேறு பொது நிகழ்வுகளில் சர்ச்சைக்குரிய பேச்சுக்களை பேசியுள்ளார். அவரது பேச்சுக்கள் அரசியல், மத மற்றும் வெளிநாட்டு தொடர்புகளை மையமாக கொண்டுள்ளது. ஆனால் அதையெல்லாம் கடந்து தற்போது நாட்டிற்காக பேசியிருப்பது வரவேற்பை பெற்றுள்ளது. மேலும் திமுக காங்கிரஸ் கட்சிக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாம். மத்திய அரசு கொண்டு வந்த வக்பு சட்ட திருத்தத்தை கூட சமீபத்தில் ஹைதராபாத்தில் அவரது தலைமையில் முஸ்லிம்களின் மத உரிமைகளுக்கு எதிரானதாக கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் ஓவைசி பாராளுமன்றத்தில் தனது பதவியேற்பின் போது ஜெய் பாலஸ்தீன் என்ற வார்த்தையை சொல்லியதால் அவர் மீது புகார் எல்லாம் எழுந்தது. அவரது கருத்துக்கள் பாராளுமன்ற பதிவுகளில் இருந்து நீக்கப்பட்டன. இப்படி நாட்டிற்கும் மதத்திற்கும் எதிராக பேசியிருந்தார். ஒருமுறை ராணுவம் குறித்து கூட பேசியது சர்ச்சையாக மாறியது. ஆனால் இப்போது பாகிஸ்தான் விவகாரத்தின் மோடி மூலம் அவர் மொத்தமாக மாறியுள்ளார். பாகிஸ்தான் இந்தியா இடையே நடந்த மோதலானது தெரிந்த ஒன்று. இதில் ஆபரேஷன் சிந்தூர் மூலம் உலக நாடுகளுக்கு எடுத்துரைக்க இந்தியாவில் இருந்து ஒரு குழு இடம்பெற்றது. அதில் ஓவைசியும் தமிழகத்தைச் சேர்ந்த கனிமொழியும் இடம்பெற்றிருந்தனர். ஓவைசி அரபு நாடுகளுக்கு சென்ற நிலையில் சவுதி அரேபியாவில் பேசுகையில் பாகிஸ்தானின் உண்மை முகத்தை வெளிப்படுத்தியுள்ளார். அரபு நாடுகள் மற்றும் முஸ்லிம் சமூகத்தினரிடையே பாகிஸ்தான் தவறான செய்திகளை பரப்பி வருகிறது. நாம் முஸ்லிம் நாடு, இந்தியா முஸ்லிம் நாடு அல்ல. ஆனால் இந்தியாவில் 24 கோடி பெருமைமிக்க முஸ்லிம்கள் வசித்து வருகின்றனர். அதே போல உலகில் உள்ள முஸ்லிம் பேரறிஞர்களை விட இந்தியாவில் அதிகம் பேர் வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் சிறந்த அரபு மொழியை பேசி வருகின்றனர். பாகிஸ்தான் ஒரு முஸ்லிம் நாடு என்பதால் இந்தியா முஸ்லிம்களை ஒடுக்குவதாக போலியான செய்திகளை பரப்பி வருகின்றனர். மே 9ஆம் தேதி என்ன நடந்தது தெரியுமா? 9 விமானப்படை தளங்கள் குறிவைத்து தாக்கப்பட்டன. இந்தியா நினைத்திருந்தால் விமானப்படை தளங்களை முற்றிலுமாக அழித்திருக்க முடியும். ஆனால் பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கை விடுக்கும் விதமாகவே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. 9 பயங்கரவாத முகாம்களின் தலைமையகம் தாக்கி அழிக்கப்பட்டது. பயங்கரவாத அமைப்புகளுக்கு நிதி உதவி வழங்குவதை தடுக்க பாகிஸ்தானை மீண்டும் நிதி நடவடிக்கை பணிக்குழுவின் சாம்பல் பட்டியலில் வைக்க வேண்டும். பாகிஸ்தானின் படை தளபதியாக அசீம் முனீர் நியமிக்கப்பட்ட போது அமெரிக்காவில் பயங்கரவாதியாக அறிவிக்கப்பட்ட முகமது இஷானுடன் கைகுலுக்கும் போட்டோ வெளியாகியது. பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுடன் இணக்கமாக செயல்படுவது குறித்த ஆதாரங்கள் உள்ளன. பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்தியாவில் இந்து முஸ்லிம்களிடையே மோதலை உண்டாக்குவதே பாகிஸ்தானின் முழு நேர பணியாக உள்ளது என கூறினார். நாட்டுக்கு எதிராக பேசி வந்த ஓவைசி தற்போது நாடு குறித்து பெருமிதமாக பேசியிருப்பது மோடியின் ஆட்சியே காரணம். இந்து முஸ்லிம் என்ற வேறுபாடு இல்லாமல் அனைவரும் சமமாக பார்ப்பதே இப்படி ஒருவரை மாற்ற காரணம் என பேச்சுக்கள் அதிகரித்துள்ளது.
இதனால் காங்கிரஸ் திமுகவுக்கு சிறுபான்மையினர் வாக்கு கிடைக்காது என கதற தொடங்கியிருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.